இப்போ 2 கொரிந்தியர் 12:7 வருகிறேன். இப்போ இப்படி விளக்குறப்ப உங்களுக்கு புரியும் பாருங்க. அன்றியும் எனக்கு அளிக்கப்பட்ட வெளிப்பாட்டு மேன்மை நிமித்தமாய் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனா இருக்கிறது சொல்கிறார் அல்லவா? அப்படின்னா என்னவென்று சொன்னால், தேவன் ஒரு வெளிப்பாடை அப்போஸ்தலனாகிய பவுல் கொடுத்தார். அந்த வெளிப்பாட்டோடு கூட, அந்த சுப்பீரியர் அபண்டன்ஸ் ரெவலேஷனோடு கூட அவர் மேலே உயர்ந்து போய் தேவனுடைய திட்டத்தை, தேவனுடைய ராஜ்யத்தை, அந்த அவருக்கு உண்டான அந்த வெளிப்படுத்தலுடைய இன்ஃபுளுன்ஸோடு கூட தேவனுடைய ராஜ்யத்தை இன்னும் அதிக லெவல்ல உயர்ந்து போய் ஒரு பயங்கரமான தாக்கத்தை முழு பட்டணத்திலும் புறஜாதியின் மத்தியிலும் செய்ய வேண்டும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் விரும்புகிறார். அதுதான் அங்க சத்தியம். உயர்ந்து மேலே போய் தேவன் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வெளிப்பாடுகளை வைத்து தேவ திட்டத்தை, சுவிசேஷ தேவனுடைய ராஜ்யத்தை இன்னும் அதிகமாய் செய்யும்படியாக, இன்னும் அதிகமாய் அந்த இன்ஃபுளுன்ஸோடு கூட ஜனங்களை ரீச் பண்ணும்படியாக, முன்னேறி கடந்து போகும்படியாக, ஒரு தேவ உயர்வுக்குள்ளாய் கடந்து போய் அத்தனை பேரையும் ரீச் பண்ணும்படியாக இந்த வெளிப்பாட்டு நிமித்தமாய் அவர் தான் உயர்ந்து போய், அதாவது ஒரு பெரிய தேவனுடைய திட்டத்தை வெளியே கொண்டு வந்து சுவிசேஷ ராஜ்யத்தை கொண்டு வரும்படியாக அந்த உயர்வுக்கு அவர் உயர்ந்து, நல்லா கவனிங்க, மன்னிக்கவும், அந்த வெளிப்பாட்டு நிமித்தமாய் இவர் உயர்ந்து போய் தேவனுடைய ராஜ்யத்தின் வேலையை செய்யக்கூடாதபடிக்கு பிசாசு அவரை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருந்தான். அவர் மேல போய் தேவ ராஜ்யத்தை, அந்த தாக்கத்தை முழு புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிவிடக் கூடாது, அவர் இன்னும் பயங்கரமாய் பேசிவிடக் கூடாது, இன்னும் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு விடுவார்கள் என்கிறதான ஒரு தாக்கத்தை அவர் வைக்க கூடாது என்பதற்காக பிசாசு அவரை எப்படியாவது அழிக்க வேண்டும், அந்த பிக்சரை விட்டு அவரை எப்படியாவது கொண்டு கீழே தள்ள வேண்டும், இவருடைய ஊழியம் அழிந்து போக வேண்டும், தேவ ராஜ்யத்துக்கு இந்த மனுஷன் இந்த வெளிப்பாட்டை வைத்து